வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான பொடி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எவ்வளவோ பொடி பார்த்துருப்போம், ஆனால் அந்த பொடி வந்து இது வரைக்கும் நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்க. எல்லா பருப்புகளும் போட்டு ஒரு சூப்பரான புரோட்டீன் பொடி. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த பொடி வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, சுகர் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை வந்து சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லை, முடி கொட்டுற பிரச்சனை அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இந்த பொடி protein podi எடுத்து சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து சரியாகும். இட்லிக்கு தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே இந்த பொடி வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ வாங்க இந்த அருமையான பொடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் அரை கப் அளவு இருக்கும் இல்லையா, அந்த கப்பு தான் எடுத்திருக்கேன். அந்த அரை கப் அளவில் ஃபுல்லாக உளுந்து எடுத்துக்கலாம். அதாவது ஏதாவது ஒரு கப்பு வந்து நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி இந்த கப்பு எடுத்திருக்கேன். சொல்கிற அளவுகள் எல்லாமே ஒரே கப்பில் அளந்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு மெஷரிங் கரெக்டாக வரும். இது நல்லா செவக்க வறுத்துக்கலாம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பாசிப்பயிர், அதாவது பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு அரை கப் அளவு சேர்த்துக்கலாம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு. இது எல்லாத்தையுமே நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இது எல்லாமே நல்லா செவந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் கால் கப் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். நான் வந்து கருப்பு எள்ளும் வெள்ளை எள்ளும் கலந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் கப் வந்து ஃப்ளாக்ஸ் சீட் சேர்த்துக்கலாம், ஆளி விதை. இது கூடவே கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பு வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே 50 கிராம் அளவுக்கு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம், அந்த வரமிளகா வறுபடுறதுக்காக. இது கூடவே காஞ்ச கருவேப்பிலையிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கொத்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு 2 சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு கட்டி பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 10 இருந்து ஒரு 15 பீஸ் இருக்கும். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். ஏன்னா எல்லாமே நம்ம பருப்பு ஐட்டம் சேர்த்துருக்கோம், அதனால் கண்டிப்பாக நீங்கள் பெருங்காயம் சேர்த்துக்கணும். இது கூடவே சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளியும் சேர்த்துக்கலாம். அதையும் பிச்சு போட்டுக்கலாம்.
இந்த பொடி சாதத்துலேயும் போட்டு நீங்கள் பெரட்டி சாப்பிட்லாம், இட்லி பொடியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு தேவையான ஒரு புரோட்டீன் சத்து எல்லாமே வந்து இந்த பொடியிலே கிடச்சிரும். பசங்களுக்கெல்லாம் நீங்கள் இதில் வந்து போட்டு நெய் போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்பவும் நல்லது. லஞ்ச் பாக்ஸ் கூட நீங்கள் இந்த பொடி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா எல்லா பருப்பும் போட்டிருக்கோம், ஃப்ளாக்ஸீட் போட்டிருக்கோம், இல்லை ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது இந்த பொடியில். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த பொடியை வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வரலாம். சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க இந்த பொடியை போட்டு சாதத்தில் போட்டு பிரட்டி சாப்பிட்டிங்கன்னா நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். ஏன்னா புரோட்டீன் வந்து சுகர் பேஷண்ட் எடுக்கணும். இது உங்களுக்கு தேவையான புரோட்டீன் சத்து வந்து இந்த பொடி கொடுத்துரும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், பெருங்காயம் நல்லா அப்படியே உப்பி வந்துருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வறுத்துக்கணும். நம்ம கொப்பரை தேங்காய் இருந்தாலும் நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இதில் வந்து 1/4 கப் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். பொடி அரைச்சதுக்கப்புறம் பத்தலைன்னா நம்ம நைஸ் உப்பு சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ இந்த உப்பையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அவ்வளோதான், போதும் வறுபட்டது. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே ஒரு பிளேட்டில் போட்டேன். இப்போ இது எல்லாமே ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம். ரொம்பவும் சத்துள்ள இந்த பொடி வந்து சின்ன குழந்தைக்கெலாம் இது மாதிரி அரைச்சி கொடுத்து சாதத்தில் போட்டு பரட்டி கொடுங்க. ரொம்பவும் ஆரோக்கியமாக இருக்கும். நல்ல புரோட்டீன் சத்து இருக்கும். புரோட்டீன் சத்து கிடைக்கும்போது அவங்களோட வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். உடல் வளர்ச்சி நல்லா ஹைட்டாக வளருவாங்க. ஸோ அவ்வளோதான். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.